ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சுக்ரீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்களை பார்க்குறோம். இந்த கோயில் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நியூ இயருமா வந்தாச்சு. வந்துட்டு தம்பிங்களோட சேர்ந்து போய் வாங்கி
என்றாகணுமே வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிரசாதத்தை வந்து தம்பிங்க வந்து வாங்கியே ஆகணும் அடம் பிடிச்சாங்க.
வண்டியில் வச்சாரியா?
சரி என்னடா இன்னும் கோயிலுக்கே போக முன்னாடியே இல்லை இல்லை நீங்கள் பிரசாதத்தை மொதல் வாங்குங்க, தீர்ந்து போயிடும் நம்ம வரும்போது அப்படின்னு சொல்லிட்டான். நான் ஃபஸ்ட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டு உற்சாகமாக வந்து கோயிலுக்கு என்ட்ராகிறம்போது பார்த்திங்கன்னா கோயிலில் ஒரு ரவுண்டு அப்படியே வந்து அந்த இதை வந்து கேட்டான்.
கோபுரத்தை பார்க்குற போது எப்படி தெரியுது?
என்கிட்ட வந்துட்டு எப்படி கேட்டான்னா, அந்த கோயில் என்ன மாதிரி தெரியுது அப்படின்னு, செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் வந்தான். இப்போ வந்து சாமி பிள்ளையாருக்கு வந்து ஒரு தரிசனத்தை போட்டுட்டு, பிள்ளையாரப்பா எல்லாத்தையும் காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டே வேண்டிக்கிட்டு எங்கள் யூடியூபர்ஸர் ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்கும் ஒரு நல்லபடியாக ஒரு விமர்சனத்தை கொடுப்பா 2025 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு அவருக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து நல்லா எல்லா இடமும் வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க.
இருட்டில் பாரு எப்படி அழகா மின்னுதுன்னு.
அந்த இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணலாட்டம் இருந்தது. ஆக்சுவலாக இது ஒரு காலத்தில் வந்து குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளத்துல தான் இந்த கோயில் கட்டியிருக்கிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த குளத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா பல அடி கல்லுகள் வந்து கீழே போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்ட ஒரு கோயில் வந்து இந்த கோயில் வந்து தஞ்சை பெரிய கோயிலும் சரி, நம்மளோட சுக்ரீஸ்வரர் கோயிலும் சரி, ரெண்டுமே சிவன் கோயில் தான். கிட்டத்தட்ட வந்து எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். அந்த கீழே போடப்பட்ட கல்லும் சரி, அங்கே மேலே கட்டப்பட்ட கல்லும் சரி, பார்த்திங்கன்னா தக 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 தகன்னு வந்து பார்த்திங்கன்னா கோபுரம் வந்து உங்கள் லைட்டை போட்டோன்னே நைட் நேரத்தில் தங்க கோபுரம் மாதிரி மின்னும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அழகான ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாருங்களேன், ஒரு தங்கம் மாதிரி மின்னுதுங்களா கோயில் வந்துட்டு நைட் நேரத்தில். இது ஆக்சுவலாக நாங்கள் ஒரு 8 மணி போல் தான் இந்த கோயிலுக்கு போயிருந்தோம். 8 மணிக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா தக தக தகன்னு மின்ன ஆரம்பிக்குது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து சிவன் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு வந்து ஆஞ்சநேயர் வந்து இது பண்ணி நம்ம பூஜை பண்ணிகிட்ருக்காரு. அதே மாதிரி கஜேந்திரரும் அந்த இருட்டில் தான் நான் எடுத்த இந்த ஃபோட்டோ வீடியோஸ் வந்துட்டு. ஆக்சுவலாக இந்த கோயில் வந்து அப்புறம் முருகர்கிட்ட போயாச்சு, முருகர்கிட்டையும் சாமி வேண்டிக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. ஆக்சுவலாக இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுனது வந்து பார்த்திங்கன்னா மொத மொத வந்து சுக்ரீஸ்வரர் அப்படின்றது வந்து சுக்ரீஸ்வரர் நம்ம ராமாயணத்து காலத்தில் கட்டப்பட்ட இந்த ஒரு கோயில் வந்து திரும்ப பாண்டிய மன்னனால் வந்து புதுப்பிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து குளத்தை பேஸ் பண்ணி இருக்கனால அந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணலாட்டம் தான் இருக்கும். மணல் நிறையா மணல் தான் இருக்கும்.
அந்த மணலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கட்டடங்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரொம்ப வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா யாரும் பார்க்காதனால வந்து சரியாக கவனிக்கலை. அங்கே பக்கத்தில் இருக்க கிராமத்தில் மட்டும்தான் வந்து இதை வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சிவனை வழிபட்டுட்டு இருந்தாங்க. இதை வந்து இப்போ அவங்க இது வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட வரலாறு தோண்டி பார்க்கும்போது தான் தெரியுது இது ராமாயண காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து எந்த ஒரு கோயிலுமே ஒரு விசேஷம் உண்டு. இந்த ஒரு கோயிலில் பார்த்திங்கன்னா ரெண்டு நந்திகை இருக்கும். இந்த நந்தி ஏன் அப்படின்னா ரெண்டு இருந்தது காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்க ஒரு விவசாயி வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா வேண்டிக்கிட்டு இருந்தாருங்களாம். அப்போ வேண்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா கல் செதுக்கிறம்போது வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ வந்து காதில் அடிபட்டுருச்சு. அப்போது என்ன பண்ணுறது, காதில் ரத்தம் வடிஞ்சிருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நந்தி நான் வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நந்தியை வந்து அவர் இந்த நந்தியை வச்சுட்டு இன்னொரு நந்தி வந்து வாங்கி வைக்கிறேன் அந்த இதுக்கு போலதான்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அந்த நந்தியை வந்து அகற்றி பார்த்துருக்குறாங்க அந்த இடத்த விட்டு. ஆனால் திரும்ப வந்து அந்த நந்தி வந்து அதே இடத்துல வந்து அவங்களால வந்து அகற்ற முடியலைங்களாம். அவர் வந்து திரும்ப வந்து அதே இடத்துல வந்து உக்காந்துட்டாராம். என்னோடய இடத்த நான் விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோமாத வடிவில் நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்து வேண்டுறவங்களுக்கு ஒரு பலனுக்கு நான் ரெண்டு பலனாக தருவேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணோம், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கோமாதாவாக நாங்கள் வந்து இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் வந்து இன்றைக்கி வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே சிவனுக்கு வந்து பேர் இவர் வந்து சுக்கிரீஸ்வரர். சுக்கிரீஸ்வரர் வந்து பிரதிஷ்டை பண்ணதுனால ராமாயண காலத்தில் வந்து பண்ணதுனால இந்த கோயில் வந்து சுக்ரீஸ்வரரோட பேரிலேயே வந்து இந்த கோயில் வந்து கூப்பிடப்பட்டிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டடங்கள்லாம் பார்த்திங்கன்னா மேலே வந்து கோபுரங்கள் வந்து மேலே இருக்க கோபுரம் மட்டும்தான் இருக்கும். மற்றெல்லாம் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து இவங்க இப்போதைக்கு செய்யப்பட்டு அது வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர் காலத்தில் மன்னர் காலத்தில் வந்து செஞ்சு அதுக்கப்புறம் சரி பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல வந்து இந்த ஊருக்கு வந்து பாண்டியநல்லூர்னு தான் பேர் இருந்திருக்கு. அப்படியே வந்து நாளடைவில் வந்து இந்த பார்த்திங்கன்னா ஒரு புதரும் அது இதுமாக கடந்து சரியாக ஃபாலோ பண்ணாமல் அங்கே இருக்க செப்போடுகள் வச்சு தான் இந்த கோயிலை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ராமரை வந்து வந்து இந்த வந்து ஏன் ராமர் வந்து எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணதுன்னு ஒரு அது இது இருக்குது செப்போடுகள் வந்துட்டு. இந்த கோயிலில் வந்து பாண்டிய மன்னர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தஞ்சை பெரிய கோயில் எப்படி கட்டப்பட்டிருக்கிறாங்களோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கற்கள் அதில் இருக்க சிற்பங்கள் எல்லாமே வந்து இப்போ அங்கே இருக்கிற மாதிரியே தான் வந்து கட்டியிருப்பாங்க வந்துட்டு. இதில் நிறைய சிற்பங்கள் வந்து காணாம போயிருக்கு. இது வந்து குளத்துக்குள்ளே வந்து தண்ணியில் வந்து ஒரு காலத்தில் வந்து மூழ்கிருச்சனால வந்து சரியாக நிறைய சிற்பங்கள் வந்து அப்படியே செதஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த சில சிற்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து சில அந்த கோயிலில் சில இடத்துல அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டேமேஜ் வந்து இன்றைக்கும் பார்க்கலாம் வந்துட்டு.
அப்படியே கோயில் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு நாங்கள் போயிருந்ததுனால நியூ இயர் அன்னைக்கு சரியான கூட்டம். அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா நந்தி பெருமானை வந்துட்டு வேண்டிக்கிட்டு கடவுளே வந்து எங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கையில் வந்து எல்லா கஷ்டங்களும் நீக்கி சந்தோஷத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா எல்லா கோயிலுமே படிக்கட்டுன்னு ஒன்று இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் வந்து படிக்கட்டு கிடையாது ஏறுறதுக்கு. முதல் படியே வந்து பார்த்திங்கன்னா இரும்பு தூணில் தான் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டே போட்டிருப்பாங்க. அதுக்கு ஏன்னு நான் கேட்கவே இல்லை, ஏன் இந்த கோயிலுக்கு வந்து படிக்கட்டு மட்டும் கட்டாமல் இருக்கிறாங்கன்னு தெரியல. எல்லா வசதியும் இருக்குது இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா. படிக்கட்டு வந்து ஒரு இரும்பு தூணில் தான் மேலே மெட்டலில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்கணும். அந்த மாதிரி தான் கிழக்க பார்த்து இருக்குது. ஆனால் வந்து இப்போ மெட்டலில் தான் போட்டிருக்குறாங்க. ஆனால் கதவு எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்து கதவு மாதிரி வந்து நல்லா தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் ஏறுறது மட்டும் ஒரு மெட்டலில் தான் போட்டிருப்பாங்க. கீழே வந்து இங்கே மேலே கட்டடம் எவ்வளோ தூரத்துக்குறோ அதே மாதிரி அடிக்கட்டடம் வந்து அதே அளவுக்கு வந்து கீழே வந்து கல் பதிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஒரு கட்டடம் வந்துட்டு எல்லாமே வந்து ஒரு கல் கட்டடம் ஒரு கலை நயத்தோடு தான் வந்து இந்த கோயிலை கட்டியிருப்பாங்க. அதே அந்த கோபுரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஐதீகம் ஒன்று பார்த்திங்கன்னா ஆந்தை வந்து பார்த்திங்கன்னா ஆந்தையும் வந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளியும் வந்து உட்காரும். அம்மனோட சன்னதியில் வந்து கிளி வந்து ஒரு நேரத்தில் ஒரு சில நேரத்தில் தான் வந்து உட்காரும். அதே மாதிரி ஐயனோட சன்னதியில் ஆந்தையும் ஒரு சில நேரத்தில் உட்காரும். இப்படி மாற்றி மாற்றி ஆந்தையும் கிளியும் வந்து அங்கே ஒரு உட்காந்துரும். அதை வந்து பார்த்திங்கன்னா சிவனாகவும் அம்மனாகவும் வந்து பாவிச்சு வந்து வந்து அங்கே வேண்டிக்கிடுவாங்க. நீங்கள் நல்லா ஒரு 4 மணி போல் 5 மணி போல் இங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த இதில் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளியும் சிவனும் ரெண்டு பேருமே வந்து ஒரு அம்மனாக வந்து எல்லாருமே வழிபட ஆரம்பிப்பாங்க. அது வந்து கிளிகள் வந்து நிறைய வந்து உட்காரும். பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கிளிகள் வந்து உட்கார ஆரம்பிக்கும். அப்படியே வந்து சிவனை வந்து நம்ம சாமி கும்பிடலாம்னு சொல்லி உள்ளார போயாச்சு. உள்ளார போகும்போது பார்த்திங்கன்னா இந்த கூட்டம் அதிகமாக இருந்ததுனால, நியூ இயர் அன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நம்ம மற்ற நாள்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நல்ல விசேஷ நாட்களில் போனீங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். சுக்ரீஸ்வரர் தரிசனம் பண்ணுறதுக்காக அப்படியே வந்து மெதுவாக க்யூவில் நின்று அப்படியே வந்து சாமியை வந்து இங்கேருந்தே நான் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. அவர் உள்ள நல்லா பெரிய இதில் இருப்பார். வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு உள்ளர போனேனே நம்மளை அறியாமையே நம்மளை பாட்டு பாட ஆரம்பிச்சிருவான். நான் வந்து என்னன்னு தெரியல, சிவனை பார்த்தோன்னே ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு சில ரெண்டு மூணு வரிகள் வந்து அப்படியே வந்து மனசுக்குள்ளேருந்து வெளியில் அப்படியே பாட ஆரம்பிப்பேன். அப்படியே வந்து சுக்ரீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அவரை வந்து தரிசனம் பண்ணதுக்கு அப்படியே க்யூவில் நின்றுட்டு அவரையும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளார வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து அப்படியே அம்மனோட தரிசனத்துக்கு வந்து உள்ளார வர ஆரம்பிச்சாச்சு. அம்மன் தரிசனத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சிற்பங்கள் வந்து பார்த்த வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அங்கேருந்து பார்த்திங்கன்னா சில சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில இது பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கும்.
சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு
அப்போ அது ஏன் பெரியம்மா அது ஏன் வந்து அது உடஞ்சிருக்குன்னு கேட்டாங்க.
தலையில.
ஆக்சுவலாக வந்து இந்த சிலைகள்லாம் குளத்துலேருந்து எடுத்து அப்புறம் வந்து பிரதிஷ்டை பண்ணதுனால வந்து அம்மனுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு தெய்வமாக வச்சுருப்பாங்க வந்து. இதை வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை நாளில் வந்துட்டு அப்புறம் வந்து அஷ்டமி நவமி அப்போ வந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து கும்பிடுறம்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான பூஜை வந்து அது தனியாக வந்து ஒரு நாளைக்கு நடக்கும். கட்டடம் பார்த்திங்கன்னா எல்லாமே மேற்கூரை எல்லாமே கல் கட்டடங்க தான். நல்லா உங்களுக்கு மேலே பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாமே கல் கட்டடம். எங்கேயுமே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆணி அடிக்கவோ இல்லை வந்து ஒரு கேமரா வந்து ஃபிட் பண்ணவோ முடியாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செப்ரேட் செப்ரேட்டாக தான் ஃபிட் பண்ணியிருப்பாங்க வந்துட்டு. இந்த கோயிலில் வந்துட்டு அம்மனையும் தரிசனம் பண்ணியாச்சு. எனக்கு வந்து நான் இங்கே இந்த கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா குங்குமம் வந்து அம்மன்கிட்ட வந்து எப்போயுமே எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நம்ம குங்குமம் எடுத்துகிட்டு வந்தோன்னா அந்த குங்குமம் வந்து நம்ம வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து முதல் முதல்ல இந்த கோயிலுக்கு போனப்போ ஒரு குங்குமம் வாங்கிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட வந்து 4 வருஷமாக இந்த குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அம்மனோட நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரி தான் அந்த குங்குமம் வந்து.
பேப்பர் எடுத்துட்டு வா.
அப்போது நம்ம குங்குமம் வந்து சேருது அதிகமாக வந்து நம்மகிட்ட இருக்கிறம்போது நம்ம வீட்டுக்காருக்கு வந்து எந்த ஒரு கெட்டதும் வந்து நடக்காது அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம்.
பேப்பர்
அப்படியே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு என்னப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் அங்கேயே உக்காந்துட்டு பேசிட்டு பசங்க நல்லா ஹாயாக ஜாலியாக அந்த குங்குமத்தையும் வாங்கி எடுத்து பையில் மடித்து வச்சுட்டு சரிங்கடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு செல்ஃபி வீடியோ மாதிரி போட்டுட்டு அப்படியே வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ட்ரி கொடுத்தாச்சு.
எடுத்து வா.
அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டான். சரி வாங்கடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. லாஸ்ட்டில் வந்து அவன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட் வீடியோ மாதிரி எடுத்துட்டான். சரி என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னா, இல்லை எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னா, சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி வீடியோ மாதிரி எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள். இவரோட கதைகள் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னும் வந்து முழுக்க வந்து படிக்கலை. நிறையா கதைகள் வந்து இந்த கோயிலுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கதைகள்லாம் நாங்கள் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்கத்தால் வந்து கோயில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லைட்டு போட்டதுனால தங்கம் மாதிரி ஜொலிக்குது வந்து கோயிலே வந்து ரொம்ப அழகாக வந்து
ஆ சரி, இங்க நில்லு நில்லு நில்லு.
ஜாலியாக எப்படி உள்ளார போகும்போது எவ்வளோ ஜாலியாக விளாண்டப்போ அதே மாதிரி வெளியில்.